ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தேசிய விருது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதில் நிறைய ஆக்டர்ஸ்க்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததில் சில பேருக்கு இதனால் கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய நடித்தவங்க, நல்லா நடித்தவங்க நிறைய பேர் இருக்கும்போது சும்மா இருக்கவங்களுக்கு எதுக்கு நீங்கள் அவார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்ப்புகளும் வந்தது. முக்கியமாக ஆடு ஜீவிதம் படத்தில் நடித்த பிருத்திவிராஜுக்கு அவார்டு இல்லை ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த செக்ஷனில் இருக்க ஜூரி அவர்கள் இது அந்த படம் ஒரு யதார்த்தமாக இல்லை, அண்ட் அதே போல் பிருத்திவிராஜும் நல்லா நடிக்கலை அப்படின்ற மாதிரி சொன்ன வார்த்தையால் நிறைய நடிகர்கள் அதுக்கு எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. எந்த மாதிரி நீங்கள் இப்படி சொல்லலாம் அப்படின்னு. அண்ட் இப்போ அவார்டு கிடைச்ச ஊர்வசி அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயம் ஒன்று ஷேர் பண்ணிருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதன் அடிப்படையில் துணை நடிகைக்கான விருது வழங்கப்படுகிறது? ஷாருக் கான் சிறந்த நடிகர் என்றால் அதை எதன் அடிப்படையில் மதிப்பிட்டார்கள்? கிடைப்பதை வாங்கி கொண்டு அமைதியா இருக்க இது ஒன்றும் ஓய்வூதியம் இல்லை அப்படின்னு செம்ம காட்டமா ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அண்டு ஷாருக் கான் அவர்களுக்கு Jawan படத்துக்காக சிறந்த நடிகர் விருது கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே போல டுவெல்த் ஃபெயில் படத்துக்காக விக்ராந்த் மாசேவுக்கும் சிறந்த நடிகர் விருது கொடுத்துருக்காங்க. அண்ட் சிறந்த துணை நடிகர் அப்படின்ற பிரிவில் தான் நடிகை ஊர் ஊர்வசிக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ளொழுக்கு அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சதுனால இவங்களுக்கு இந்த அவார்டு கிடைச்சிருக்கு. அண்ட் ஷாருக் கானுக்கு சிறந்த நடிகர் கொடுத்தது தான் இப்போ எல்லாருமே காட்டமாக தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அந்த படத்தில் எந்த ஒரு பெருசான ஒரு நடிப்பும் இல்லை, கதையும் இல்லை, பட் படம் ஹிட் அடிச்சுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஷாருக் கானுக்கு எப்படி அப்படி ஒரு அவார்டை கொடுக்கலாம்? அதை விட நல்ல நிறைய படங்கள் வந்தது, நிறைய நடிகர்கள் நல்லா நடிச்சிருந்தாங்க. அப்படி இருக்க இந்த ஒரு இதுக்கு எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ ஊர்வசி கேட்டதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.